வணக்கம் நேயர்களே. தனி மனித சுதந்திரம் நம்ம நாட்டில் இருக்குதா இல்லையா அப்படிங்கிறதே ஒரு பெரிய கேள்விக்குறியாகி போச்சுங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இன்றைக்கி இருக்கிற ஊடகங்கள் ஒரு தனி மனித சுதந்திரத்தில் நம்ம தலையிடுறது தப்பு இல்லையா, அதை நம்ம உணர்றது எப்போது அப்படின்னு தான் ஒரு கேள்வி. இந்த கேள்விக்கு என்ன காரணம்னா, ஒரு துறையில் கோலோச்சிக்கிட்டு இருக்கிற ஒரு நபர், அந்த துறையில் அவர் நம்பர் ஒன்னாக இருக்கிறாரு. அவர் தன்னோட கருத்தை சொல்கிறதுக்கு சுதந்திரம் இருக்குது. அதை போய் இங்கிட்டு இப்படியா அப்படியான்னு நம்ம திரித்து விட்டு ஊடகத்தில் அதை விட்டு அவங்கள கொஞ்சம்தான் அவரே பேசுவார், அதையும் நம்ம ஃபுல் ஸ்டாப் வச்சு நிறுத்திடுவோம் போல் தெரியுது. அது யாருன்னு கேட்குறீங்களா? இவர் தாங்க நம்ம தல அஜித்து. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாவது வருஷத்தில் இவர் தன்னோட சினிமா பயணத்தை தொடங்கினாருங்க. இது அவருக்கு முப்பத்தி மூணாவது வருஷம். அப்போ தன்னோட பயணம் பற்றி அவர் ஒரு சில ரெண்டு பக்கத்துக்கு ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டார். அந்த அறிக்கையை வச்சு தான் இன்றைக்கி பேசும் பொருளாக இருக்குது. அஜித் அவர்கள் பொதுவாக ஒரே ஒரு உதாரணம் அவருக்கு சொல்கிறேன். அவர் வந்து எந்த ஒரு புகழ்ச்சியையும் விரும்பாத நபருங்க. ஒரு முறை வந்து தலைவர் கலைஞர் அவர்களுக்கு ஒரு பாராட்டு விழா, அது சினிமா துறையிலேருந்து நடத்துகிறாங்க. அப்போ அந்த விழாவுக்கு அஜித்து வரணும் அப்படின்னு சொல்லி தூக்கிட்டு போயிட்டாங்க. அப்போ அந்த மேடையில் ஒவ்வொருத்தராக புகழ்ந்து பேச வந்துக்கிட்டே இருக்காங்க. ரஜினி பேசுகிறாரு, கமல், இப்படியே வரிசையாக பேசுகிறாங்க. அதில் அஜித்தோட டைம் வருது. பாருங்கள் அவரோட வெள்ளை மனசு எப்பேற்பட்ட மனசுன்னு. அது மைக்கை பிடிச்சவர் ஸ்ட்ரெயிட்டாக அவர் சொன்ன வார்த்தை, இது போன்ற விழாக்களுக்கு வந்து வற்புறுத்தக்கூடாதுங்க, அவங்களாம் விருப்பப்பட்டால் வரணும், இல்லைன்னா விட்டுறணும். ஆனால் என்னைய கழுத்தில் கத்தியை வச்சு கூட்டுட்டு வந்த மாதிரி இங்கே கூட்டு வந்திருக்காங்க அப்படின்னு பளிச்சுன்னு சொல்லிட்டாருங்க. மேடையில் கலைஞர் இருக்கார், அவருக்கு தான் பாராட்டு விழா, முதலமைச்சர். அப்படி ஒரு வார்த்தை சொன்ன உடனே எல்லாருக்கும் முகம் சுருங்கி போயிருச்சு. மறுநாள் திரு அஜித் அவர்களுக்கு ரஜினிகாந்த் பேசி, இப்படியெல்லாம் பொது வழியில் பேசக்கூடாதுப்பா, எல்லாருக்குள்ளேயும் ஒவ்வொரு தனிப்பட்ட கருத்து இருக்கும், அதை நம்ம இப்படி வெளிப்படையாக பேசக்கூடாது அப்படின்னு அவருக்கு பக்குவமாக எடுத்து சொல்லி கலைஞர் வீட்டுக்கு கூட்டு போய் அப்புறம் கலைஞர்கிட்ட விஷயத்தை சொல்லி ஓரளவுக்கு அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வை கொண்டு வந்திருக்கிறார் ரஜினிகாந்த். அது போன்று ஒரு வெளிப்படையாக பேசக்கூடிய ஒரு மனிதனுங்க. இன்றைக்கி அந்த மாதிரி ஒரு ஆள் சினிமாவில் இது வரைக்கும் இல்லை, இப்போவும் இல்லைன்னு தான் சொல்லணும் இவரை விட்டால். ஏன்னா எல்லாருமே எனக்கு பின்னாடி ஒரு படம் இருக்குது படம் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இவர் எனக்கு எந்த படையும் வேண்டான்னு தான் சொல்லக்கூடிய ஒரு நபர்.
சரி, இவர் என்ன அப்படி அந்த அறிக்கையில் சொல்லியிருக்கிறாருன்னா, தன்னோட இந்த முப்பத்தி மூணாவது வருஷ பயணத்துக்கு தனக்கு உதவுன அத்தனை பேருக்கும் நன்றி சொல்லியிருக்கிறாருங்க. அது சினிமா துறையில் பல விதமாக டைரக்டரு, அவரை சினிமாவுக்கு வர உதவி செஞ்சவங்க. ஏன்னா அஜித் சாருக்கு வந்து அவங்க அப்பா சினிமா நடிகர் கிடையாது, டைரக்டர் கிடையாது, எந்த ஒரு பின்புலமும் இல்லாமல் அவர் சினிமாக்குள்ளே வந்தார். என்ன ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, எஸ்பி பாலசுப்ரமணியன் அவங்க பையனும் இவரும் ஒன்றா படிச்சிருக்கிறாங்கங்க, ஒரே கிளாஸ்மேட்டு, நல்ல நண்பர்கள். ஒரு இது பேட்டியில் கூட நான் பார்த்தேன், அதாவது சரண், எஸ்பி சரணோட ஷூ சாக்ஸை இவர் போட்டுக்கிடுவாராம். அந்த அளவுக்கு நட் நட்பு நண்பர்கள். அப்போ அதை வச்சு எஸ்பி பாலசுப்ரமணியனை வச்சு சில வாய்ப்புகள் கிடச்சிருக்கலாம். அந்த மாதிரி வந்தாரே ஒழிய மற்றபடி எந்த ஒரு பின்புலனும் இவருக்கு கிடையாது. அப்போ தனக்கு உதவிய டைரக்டரு, பாடகர், நடிகைகள், நடிகர்கள், சினிமா ப்ரொடியூசரு, அப்புறம் தியேட்டர் உரிமையாளர்கள் எல்லாத்துக்கும் நன்றி சொன்னார். அப்படி சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, நான் எந்த ஒரு பின்புலமும் இல்லாமல் தான் திரைத்துறைக்கு வந்தேன் அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுறாரு. அதே மாதிரி கஷ்டப்பட்டு காயப்பட்டு நான் தொடர்ந்து முன்னேறி வந்தேன் அப்படிங்கிறத சொல்கிறாருங்க. ஏன்னா இன்றைய தலைமுறைக்கு அது போய் சேரணும்னு அவர் விருப்பப்படுறாரு. நீ கஷ்டப்படாமல் எதுவும் கிடைக்காது. அதே மாதிரி சினிமாவில் வந்து வெற்றியும் தோல்வியும் எனக்கு நிறைய படிப்பினையை கொடுத்துருக்கு, நல்ல கல்வியை கொடுத்துருக்கு. அது மூலம் எனக்கு நல்ல ஒரு என்னோடய அனுபவங்கள் நல்ல முறையில் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் பார்த்திங்கன்னா கார் ரேஸு தனக்கு பிடிச்ச ஒரு துறை அப்படின்னு சொல்லியிருக்காரு. சினிமா துறையில் இருக்க அத்தனை பேருக்கும் நன்றி, ஏற்கனவே பேசிட்டோம். அதே மாதிரி பத்மபூஷன் விருது வழங்கிய குடியரசுத் தலைவர், பிரதமர் இவங்களுக்கெல்லாம் நன்றி சொல்லியிருக்காரு. இது மூலம் இந்த சமுதாயத்தில் எனக்கு ஒரு பெருமை கிடச்சிருக்கு, ஆகையால் அவங்களுக்கு தன்னோட நன்றியை தனிப்பட்ட முறையில் சொல்லியிருக்காரு. அப்புறம் பார்த்திங்கன்னா தன் மனைவிக்கும் தன் குடும்பத்தினருக்கும் ரொம்ப நன்றி சொல்லியிருக்காரு. தன் அப்பா காலம் கொஞ்சம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் இறந்துருக்காங்க. எல்லாருக்குமே நன்றி சொல்லியிருக்கிறாரு. ரொம்ப உதவியாக இருந்தாங்க மனைவி, இந்த வளர்ச்சிக்கு முக்கிய பங்கு அவங்க தான், எனக்கு ஒரு தோளாக நின்னாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம், இதுதான் பேசும் பொருளாயிருச்சு. ரசிகர்களை வந்து தன்னோட சுய லாபத்துக்கு பயன்படுத்த மாட்டேன்னு சொல்லியிருக்கிறாரு. என்னோடய வளர்ச்சிக்கு காரணம் ரசிகர்கள் தான், அவங்களோட அன்பை என் சுய லாபத்துக்கு நான் பயன்படுத்த மாட்டேன்னு சொன்னாருங்க. இதை வச்சு தான் இன்றைக்கி ஓட்டி உருட்டிக்கிட்டு கிடக்குறாங்க. இது யாரை பார்த்து சொன்னார், விஜயை பார்த்து சொன்னாரா அப்படிங்கிற ஒரு பேச்சு வருது. ஏன்னா இன்றைக்கி இவரும் விஜயும் தான் இந்த இடத்துல பெரிய ஆள் சினிமா துறையில்.
அப்படி இருக்கும்போது விஜய் ஒரு தனி வழியை தேர்ந்தெடுத்துட்டார். அரசியலுக்கு போகிறேன், நீ சினிமா நடிக்க மாட்டேன்ட்டார். அப்போ தன்னோட ரசிகர்களை அப்படியே கட்சியாக மாற்றி அந்த கட்சியின் உறுப்பினர்களாக்கி அவரோட பயணம் போய்கிட்டு இருக்கு, முதலமைச்சராக போகிறேன்னு சொல்லி. ஆனால் இவர் கார் ரேஸுக்கு போயிட்டாருங்க. அஜித் வந்து பார்த்திங்கன்னா எந்த இடத்துலையும் அவர் எந்த ஃபங்க்ஷனுக்கும் போக மாட்டார். தன்னை தலைன்னு கூப்பிட்ட ரசிகர்களை கூட இன்னுமே நீ அப்படி கூப்பிடாதீங்க, ஒன்று ஏகேன்னு கூப்பிடுங்க, இல்லைன்னா அஜித்குமார்னு கூப்பிடுங்க அப்படின்ட்டாரு. அதனால் இப்போ சினிமாலேயே அவர் பேர் அஜித்குமார்னு மட்டும்தான் போடுறாங்க. எந்த நிகழ்ச்சியிலையும் போய் கலந்துக்கிட மாட்டாருங்க. அப்படி இதை விரும்பவே மாட்டார். ரசிகர் மன்றத்தை வந்து கலைச்சிட்டார். எனக்கு ரசிகர் மன்றமே வேண்டான்னு. ஆனால் அவர் எப்போ கலைச்சாரோ அதிலிருந்து ரசிகர்கள் எண்ணிக்கை கூடிக்கிட்டே தான் போகுது. அவர் படங்கள் மாசு வெற்றியை கொடுத்துக்கிட்டு தான் இருக்குது. ரசிகர்களை வந்து உங்கள் குடும்பத்தை நீங்கள் கவனிங்க. முடிஞ்சால் உங்களுக்கு டைம் இருந்தால், பணம் இருந்தால், உங்கள் க நீங்கள் உழைச்ச பணம் உங்கள் கையில் இருந்தால் என்னோடய படத்துக்கு வாங்க அப்படின்னு தாங்க அவர் சொல்கிறார். இது வரைக்கும் எந்த நடிகரும் சொன்னதில்லை. தனக்குன்னு ஒரு கூட்டத்தை அவர் சேர்க்கவே இல்லை. ஆனால் அவருக்குன்னு ஒரு கூட்டம் சேர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. இதுதான் இன்றைக்கி திரைத்துறையில் உள்ள நிதர்சனம். அப்போ இப்படி இந்த இதை தான் இன்றைக்கி பெரட்டி போட்டு இவர் விஜயை பார்த்து தான் சொல்லியிருக்கிறாரு, தனக்கு எதிரி விஜய் தான் அப்படின்லாம் சொல்லி உருட்டுறாங்க. உண்மையில் விஜய், அஜித்து இவங்கெல்லாம் குடும்பத்தோடக்குள்ளேயே ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி நல்ல சொந்த மாதிரி தாங்க பழகிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்குள்ள ஒரு எந்த ஒரு காழ்ப்புணர்ச்சியும் கிடையாது. ரொம்ப நல்லா தான் பழகிக்கிட்டு இருக்காங்க. அப்போக்கப்போ சந்திக்கிற இடங்கள்ல கை கொடுத்து கட்டிப்பிடிச்சு தன்னோட பாசத்தை பகிர்ந்துக்கிறதுல இதிலெல்லாம் இவங்க அப்படி தான் இருக்கிறாங்க. ஆனால் நம்ம ரசிகர்கள் தான் விஜய் அஜி விஜயை தான் சொல்லிட்டாருன்னு விஜய் ரசிகர்கள் கட்சிக்காரங்க கொதிக்கிறதும், அஜித் ரசிகர்கள் கொதிக்கிறதும் இது இங்கே தான் நடந்துக்கிட்டு இருக்குது. இப்படிலாம் நடக்கக்கூடாதுன்னு தான் அஜித் வந்து தனக்கு ரசிகர் மன்றமே வேண்டான்னாரு. உங்கள் குடும்பத்தை மட்டும் போய் பாருங்கள், உங்கள் அப்பா அம்மாவை கவனிங்கன்னாரு. நான் என் அப்பா அம்மாவை கவனித்து என் குடும்பத்தோட சந்தோஷமாக இருக்கிறேன்னு சொன்னார். தனக்கு பிடிச்ச கார் ரேஸில் நேரத்தை ஒதுக்கி அதில் இறங்கி பார்த்திங்கன்னா இன்றைக்கி உலக அளவில் கார் ரேஸில் மூணாவது இடம் வந்தார். அவங்க டீமு, அஜித் சாரோட டீமு, அந்த மோட்டார் பந்தயத்தில் ஜெயிச்சு நம்ம நாட்டுக்கே ஒரு பெருமையை சேர்த்தார். இந்த வயசில் அவர் இத்தனையை சாதிக்கும்போது இளைஞர்கள் எவ்வளவு சாதிக்கலாம் அப்படிங்கிறதாங்க அவரோட எண்ணம். அப்போ மு அந்த அவரோட ரசிகர்கள் வந்து இப்படி இதுக்காக சண்டை போடாமல் அவர் எப்படி முன்னேறி வந்தார், எவ்வளோ கஷ்டப்பட்டார் சொல்லியிருக்காருங்க. சினிமாவில் வந்து தோல்வியை நான் நிறைய சந்திச்சிருக்கிறேன், அந்த தோல்வி எனக்கு ஒரு படிப்பை தான் கொடுத்ததுன்னு சொல்கிறாரு. நிறைய வேதனைப்பட்டேன்னு சொல்கிறாரு. அப்போ ஒருத்தன் ஜெயிக்கணும்னா இத்தனையும் உண்டு.
உதாரணத்துக்கு இதே முப்பத்தி மூணாவது சினிமா பயணம் வேறு நடிகருக்குன்னா வருஷ பயணம்னா எப்படியோ கொண்டாடுவாங்க. இந்த இப்போ ரஜினி சார் கொண்டாடினார் ஐம்பதாவது ஆண்டு, எப்படி பிரபலியமாக கொண்டாடினார். ஆனால் இவர் பாருங்கள், ரெண்டே பக்கம் பேப்பரில் முடிச்சிட்டாருங்க அந்த தன்னோட முப்பத்தி மூணாவது ஆண்டு சினிமா பயணத்தை. இதெல்லாம் பெரிய வியாபாரமாக்குனா பல கோடி அள்ளலாம். ஆனால் அஜித் அதை விரும்பலை. தன்னோட ரசிகர்களை ஒரு இடத்துல கூட்டணும்னு அவர் நினைக்கவே இல்லை. நீ நல்லா இரு, நான் நல்லா இருக்கிறேன் அப்படிங்கிறதாங்க அவரோட கொள்கை. இப்பேற்பட்ட மனுஷனை பற்றி நிறைய நம்ம விமர்சனங்களை பேசி அவரை காயப்படுத்தக்கூடாது. ஏன்னா நல்ல மனுஷன், யாருக்கும் நஷ்டம் வரக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய ஒரு மனுஷன், தன் மனசில் உள்ளதை வெள்ளந்தியாக பேசக்கூடிய மனுஷன். இப்படிலாம் யாருமே கிடையாது. அதனால் அஜித் அவர்கள் தன்னோட மனசில் உள்ளதை சொல்லியிருக்காரு, புரிஞ்சுக்கிடணும் நம்ம தான். நன்றி, வணக்கம்.